தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்த
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பதாக.
ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இறைவா, எங்களுடைய வாழ்க்கையில் தீமையை அகற்றி நன்மையை தருபவராக கடவுளுக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை வெளிப்படுத்தி எங்களுக்கு மீட்பினுடைய பாதைகளை காண்பிக்கக்கூடியவராக அதிதூதர் மிக்கேலை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே இறைவா, அவருடைய சுரூபத்தை நீர்தாமே ஆசிர்வதித்து புனிதப்படுத்தும்படியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆண்டவரே இறைவா, புனிதருடைய திருவுருவம் எங்களுடைய ஊரை வலம் வரக்கூடிய வேளையில் ஆண்டவரை நீர்தாமே இருள் அனைத்தும் ஒளியாக மாறும்படியாக, நோய்கள் அனைத்தும் நீங்கும்படியாக, வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய அனைத்து விண்ணப்பங்களையும் அதிதூதர் மிக்கேலுடைய வல்லமை மிக்க பரிந்துரையால் எங்களுக்கு நிறைவாக தந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, நாங்கள் அனைவரும் உமக்கே சாட்சி உள்ள பிள்ளைகளாக அதிதூதருடைய வல்லமை மிக்க பரிந்துரை பெற்றவர்களாக வாழ இதோ இந்த சப்பர பவனியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி இதை பார்க்கக்கூடிய நாங்கள் அனைவரும் அதிதூதர் மிக்கேலுடைய வல்லமை மிக்க அருளையும் இரக்கத்தையும் உம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ள செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலிருந்து போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித மிக்கேல் அதிதூதரே, புனித மிக்கேல் அதிதூதரே, புனித மிக்கேல் அதிதூதரே, அன்புக்குரியவர்களே, இப்பொழுது
எங்களுக்காக வேண்டிக் எங்களுக்காக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.